ஹாய் ஆல், அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறது நாங்கள் ரீசண்டாக நேட்டிவ்க்கு விசிட் பண்ணது, அங்கே எங்களோட kuladheivam கோயிலுக்கெல்லாம் போனது, அப்புறம் தம்பி பொண்ணுங்களோட kaadhu kuthu வீடியோ. ரொம்ப நாள் கழிச்சு எங்களோட native madurai க்கு தான் இந்த விசிட். இந்த பாப்பாங்க ரெண்டு பேருக்கும் தான் kaadhu kuthu, அதான் செவி பொன் சூட்டு விழா. சாதாரணமாக kaadhu குத்துன்னு சொல்லாமல் முதன் முறையாக செவியில் பொன் சூட்டும் விழா, நல்லா இருக்குல்ல? இதை நான் காங்கேயம் ஏரியாவில் வந்து தான் கேள்விப்பட்டேன். எனக்கு இந்த வார்த்தை ரொம்ப பிடிச்சிருந்தது. எப்பவும் போல காலையில் பால் வாங்கியாச்சு. ஸோ காஃபி போட்டு எடுத்துக்கிட்டேன். காஃபி டைம் ஆச்சு. அரவக்குறிச்சிக்கிட்ட போனதும் ஒரு ஓரமாக காரை நிறுத்திட்டு காஃபி குடிச்சாச்சு. காங்கேயம் டு madurai இந்த ட்ராவலில் எனக்கு ரொம்ப பிடிச்ச பிளேஸ் இப்போ வரப்போகிற சீன் தான். அரவக்குறிச்சிக்கிட்ட இந்த ஹைவேஸில் இந்த மவுண்டைன் பாஸ் அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்கும். நாங்கள் போன அன்னைக்கு ரெய்னி வெதர் ஆல்சோ ரொம்ப ப்ளசண்ட்டாக இருந்தது. பர்டிகுலர்லி இந்த பிளேஸ் தான் ஃபேண்டாஸ்டிக் வியூவில். Here we comes Tkallupatti. நாங்கள் போகிறதுக்கு மொதல் நாள் தான் Tkallupatti யில் சப்பர திருவிழா நடந்திருக்குது. பிரணவுக்கு அவங்க டேட் திருவிழா பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டே வராரு.
இது மொத்தமாக தூக்கி தான் சுமப்பாங்க. பாரு, குச்சி இருக்கா? கீழே குறுக்க மறுக்க குச்சி இருக்கா? அப்படியே தூக்கி சுமக்கிறது தான் எல்லாம்.
இப்போ நான் போயிட்டுருக்குது எங்கள் ஹஸ்பண்ட் சைடு kuladheivam கோயிலுக்கு தான். இது வந்து 2-3 காடு தாண்டி தான் நடந்து போகணும். ஒரே மழை பெஞ்சு பாதையெல்லாம் அப்படியே வழுக்கிட்டு இருந்தது. ரொம்ப கேர்ஃபுல்லாக போயிட்டுருக்கேன். எப்போவும் ஆனி மாதம் கும்பிடுவாங்க. அந்த டைம் வந்து காட்டிலலாம் எதுவுமே போட்டிருக்க மாட்டாங்க. வெள்ளாமையெல்லாம் இல்லாமல் மழையும் இல்லாமல் இந்த வழியெல்லாம் ரொம்ப ஈஸியாக இருக்கும் போகிறதுக்கு. அவங்க ரெண்டு பேரும் முன்னாடியே போயிட்டாங்க. நான் தான் வீடியோ எடுத்துகிட்டே கொஞ்சம் ஸ்லோவாக நடந்துட்டுருக்கேன். இது பாருங்கள், ஒரு புளிய மரத்துக்குள்ளே நுழைஞ்சு அது வழியாக வெளியில் வந்து அப்புறம் ஒரு கிணறு இருக்கும், அதெல்லாம் தாண்டி போகணும். இதோ அங்கே நிற்கிறாங்க, பிடிச்சாச்சு. நம்மளோட இலக்கை நோக்கி பயணிக்க விடாமல் இந்த கால் வேற எங்கெங்கேயோ இழுக்குது. திரும்பியும் அதே வழியில் தான் வந்தோம். எங்கேயோ ஒரு இடத்துல வழுக்கி விழுந்து சேத்தோட தான் போக போகிறேன்னு நினச்சேன், தப்பிச்சிட்டேன். ஊரில் போய் எங்கள் மாமியாரை சொந்தக்காரங்களெல்லாம் பார்த்துட்டு அப்போவே மேலூர் கிளம்பிட்டோம். அது பௌர்ணமி மறுநாள், நிலா நல்லா வெளிச்சமாக இருந்தது. madurai ஏர்போர்ட் வழியாக தான் நாங்கள் போவோம். நாங்கள் போன டைமுக்கு ஒரு ஃப்ளைட் டேக் ஆஃப் ஆச்சு.
வாவ். ஹேய்.
நம்ம தலைக்கு மேலே ஃப்ளைட் பறக்கும்போது ஒரு ஃபீல், வாவ். ஃப்ரைடே ஸ்கூல் முடிச்சுட்டு அப்படியே திருப்பூர் போய் குட்டீஸ்க்கு ஏதாவது கிஃப்ட் வாங்கலான்னு கந்தவேல் ஜுவல்லர்ஸ் போயிருந்தேன். நிறைய கலெக்ஷன்ஸ் இருந்தது குட்டீஸ்க்கு. ரோஸ் கோல்ட் கலெக்ஷன்ஸ் ரொம்பவே சூப்பராக இருந்தது. ஸ்டட்ஸை ஃபோட்டோ தான் எடுத்திருந்தேன், ரொம்ப கிளியராக தெரியலன்னு நினைக்கிறேன். kaadhu kuthu அப்பா வழி kuladheivam பொன்னமராவதியில் இருக்கு, அங்கே தான் நடந்தது. காலையிலே கிளம்பிட்டோம். பொன்னமராவதியில் அந்த வீதியெல்லாம் பாருங்களேன், வீதி வீடு எல்லாமே வந்து செட்டிநாடு ஸ்டைலில் இருக்கும். சின்ன வயசுலேருந்து எவ்ரி இயர் இந்த கோவிலுக்கு நாங்கள் குடும்பமாக போவோம். குடும்பம்னா அப்பாவோட அண்ணன் தம்பி அவங்களோட குழந்தைங்க எல்லாரும் போவோம். We have bundle of memories. இந்த குளம் கூட எவ்ரி இயர் பார்த்துட்டே போவோம். பொன்னமராவதியில் பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு போயிடலான்னு மீனாட்சி பவன் ஒரு ஹோட்டலுக்கு போயிருந்தோம். அங்கே என்னோடய ஃபேவரைட் உக்காரைன்னு சொல்லி செட்டிநாட்டு ஒரு ஸ்வீட் இருக்கும், அது சர்வ் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப ரொம்ப யம்மாக இருந்தது.
அப்பாவோட kuladheivam அரசமலையில் இருக்க தீப்பாஞ்சம்மன், அந்த கோயிலுக்கு வந்தாச்சு.
எனக்கு கொஞ்சம் கட் பண்ண வண்டியில் முறையும் இருக்காது. தார்பாயெல்லாம் பிடிச்ச
தம்பி ஒய்ஃப் மாவிளக்கு ரெடி பண்ணி கொண்டு வந்திருக்கான். தம்பி தான் பூஜையெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தான். அதனால் எங்கள் அப்பா கிட்டே போய் ஆருத்ரா பூசாரி அவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. அடுத்தது வையாபுரி முருகன் கோவில். So nostalgic. இந்த குளம் வந்து நாங்கள் சின்ன வயசுலேருந்து பார்க்குற ஒரு குளம். இப்போ அந்த குளத்தில் தாமரை லில்லிலாம் வளர்க்குறாங்க போல இருக்கு. ரொம்ப ரம்மியமாக இருந்தது பார்க்குறதுக்கே. இந்த பிளேஸில் கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிட்டோம். இந்த ஆராத்யா 8 months baby யாக இருக்கும்போது நான் பார்த்தது. இப்போ 1 year 1 month ஆச்சு. நான் எப்போல்லாம் தூக்குறேனோ அப்போல்லாம் அழுதுகிட்டே இருந்தது. ஸோ அது கத்தும்போது அதுக்கு ரைமிங்கை நானும் கத்திட்டே இருந்தேன்.
இப்ப சரி, அங்க பாரு, மச்சி பாரு. மச்சி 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 ஹாய் சொல்லு, ஹாய் மச்சி சொல்லு, மச்சி ஏ பாடாய மச்சி பாலக்கா பச்சி உன் உடம்ப பிச்சி போட போற பச்சி சொல்லு.
ஏய், இங்க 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 பாரு.
இந்த மாதிரி ஸ்டோன்ஸ் கிட்ட நின்று ஃபோட்டோ எடுத்தால் ரொம்ப ஃபோட்டோஜெனிக்காக இருக்கும். இதே மாதிரி ஸ்கூலில் கூட இந்த கல்லுக்கால் இருக்கும். நாங்கள் அங்கேருந்து நிறைய ஃபோட்டோஸ்லாம் எடுத்துப்போம்.
பரவாயில்ல, பஜ்ஜி சாப்பிட்டாலும் பரவாயில்ல. இருக்கிறியா? போட்டோவை எடுத்துரு. ஓ, போட்டோக்கு நிக்காதுன்றீங்களா?
ஃபங்க்ஷன் ரொம்ப சிம்பிளாக தான். தம்பி ஒய்ஃபோட ஃபேமிலி வந்திருந்தாங்க. நாங்கள் வந்து ஒரு டூயல் பர்பஸாக கோயிலுக்கும் போகலாம் அப்படின்னு தான் போயிருந்தோம். இந்த கோவிலுக்கு பின்னாடி தான் mottai போடுற ஸ்பாட்டு. எனக்கு kaadhu குத்துனதும் இந்த வையாபுரி முருகன் கோவிலில் தான். குட்டி பாப்பாவுக்கு மட்டும்தான் mottai, ஆருத்ராக்கு கிடையாது. அப்புறம் அப்பா வந்து தொண mottai போடுறாங்க. இங்கேயும் ஏதோ விசேஷம் போல் மைக் செட்டில் பாட்டு பாடிட்டே இருந்தது. இந்த ஆருத்ராவை அவங்க சித்தி மேக்கப் பண்ணி ரெடி பண்ணலான்னு பார்த்தா நிற்காமல் ஓடிட்டே இருந்தது. அதுக்கு முத நாள்லேருந்து கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால் கொஞ்சம் சினுங்கல் வேறு.
அதுக்கு தான் நிக்க மாட்டேங்குது.
நிக்க மாட்டேங்குது. இந்த இன்னும் ஒரு கிளிப் மட்டும். இந்த அதை கொடு.
சரி, தூக்கிக்கிட்டே பண்ணு.
அழகா இருக்கு, அழகா இருக்கு.
அம்மா தூக்குவா?
ஸ்மைல் பண்ணுவியாமா? அத்தைய பார்த்து ஒரு ஸ்மைல்.
ஹலோ, எனக்கு வேண்டாம். என்னடா?
அத்தைய பார்த்து அப்பதான் kaadhu குத்துவாங்க. அத்தைய பார்த்தாதே.
ஏ பவுடர் போடு.
ஆமா, வேணா பவுடர் போடவா?
இந்த கோவில் தான் வையாபுரி முருகன் கோவில். இவ்வளோ காமாக இருக்கிற டைமில் எப்போவுமே வந்ததில்லை. இங்கே எப்போவுமே பங்குனி மாதம் திருவிழாக்கு வருவோம். அந்த டைம் ரொம்ப கூட்டமாக ஜே ஜேன்னு இருக்கும். கூட்டமாக காவடி எடுத்துகிட்டு வருவாங்க. நாங்கள் எங்கள் சித்தப்பா பசங்கன்னு சின்ன பிள்ளைங்களே 20 பேர், பெரியவங்க ஒரு 10-12 பேருன்னு மொத்தமாக வந்து சாமி கும்பிட்டு அன்னதானம்லாம் பண்ணி போட்டுட்டு போவோம். அது ரொம்ப நாஸ்டாலஜிக்காக இருக்குன்னு நினைக்கும் போதே. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாரும் சொல்லுவாங்க நான் நிறைய ஃபோட்டோஸ் அண்ட் செல்ஃபிஸ் எடுக்கிறேன்னு. அது திடீர்னு இப்போ ஃபோன் வந்ததுனால வந்த பழக்கம் கிடையாது. ஸ்கூல் காலேஜ் படிக்கிறப்பவே வீட்டில் யாஷிகா கேமரா இருக்கும், ரோல் கேம் தான். அப்போவே ரோலும் பேட்ரி செல்லும் வாங்கி ரெடியாக வச்சுருப்பேன். கோயிலுக்கு போகும்போது கொண்டு வந்து இங்கே எல்லாரையும் ஃபோட்டோ எடுப்போம். நிறைய ஃபோட்டோஸ் எடுப்போம். ரொம்ப ஃபோட்டோஜெனிக்கான பிளேஸாக இருக்கும். இப்போது இந்த பேத்வேலாம் கொஞ்சம் ரெடி பண்ணியிருக்காங்க. முன்னாடியெல்லாம் அப்படியே பாறையாக தான் இருக்கும்.
மழை இருக்குடி, வாடி, எப்படியும் மொத்தமா போட்டுக்கலாம். வெயில் நல்லா இருக்கா நீ?
எனக்கு சூடவே இல்லை கால், ஏன்னு தெரில.
இல்ல, காலில் போட்டோம்.
அது
இந்த பாப்பா குட்டி வேற முடிய காணோன்னு தடவி பார்த்துட்டே இருக்கிறா. அவன் முகத்தில் அதே குழப்பத்தோட தான் இருக்கிறா.
வந்துருவா வந்துருவா, அவ செயின் வாங்க போறோம். பொட்டு பொட்டுடா, பொட்டு வைப்போம். பொட்டு என்ன பொட்டு பொட்டுடா, இங்க பாரு, அம்மா வச்சிருக்கேன் பாரு, இங்க பாரு. வாவ், அழகி mottai. வாங்கிட்டு வந்துட்டியா? எங்க எங்க வந்துட்டாளா?
அதுக்கு பேர் பேங்க். சூப்பரா வந்திருக்கு, டிசைன் பண்ண மாதிரி வந்திருக்கு.
காணாம போச்சாடா?
முடி எங்கடி?
அப்பா அம்மா.
விளாக்ல போடலாம். அழகா சிரிக்கிறா. வாவ் வாவ் சொல்லு. வாவ்
ஏறி வந்துட்டியா? வாங்க.
ஆமா ஆமா, ஏ 12 சவுந்தே, அவளை கூட்டு வா. சவுந்தே. மாலை யார் போடணும்? அவருக்கு.
நீதான் கேமரா வாங்கடா.
ஆமா, வந்தா உள்ள கொடுத்துட்டேன்.
ஆருத்ரா மொட்டையெல்லாம் வேண்டாம், எனக்கு kaadhu மட்டும் குத்துங்கன்னு சொல்லிட்டு நாள் நெருங்க நெருங்க எனக்கு mottai கூட போட்டுக்கோங்க, kaadhu குத்த வேண்டாம் அப்படின்ட்டா. இன்னைக்கு பாருங்கள் ஒரே அழுக.
குத்தியாச்சு குத்தியாச்சு குத்தியாச்சு.
அழகா நீ தோடு போடலாம்.
சரி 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 சரி.
மருந்து போட்டேன்டா, வலிக்காதடா.
ஆடாத ஆடாத, எங்க பாரு தோடு காண போயிடும் அப்புறம்.
ஹார்ட் ஷேப்ல பூ தோடெல்லாம் வாங்கி வச்சிருக்கா போடுறதுக்கு.
சூப்பர். மாத்தி மாத்தி போடலாம் இனிமேலுக்கெல்லாம்.
நிறைய தோடு போடலாம், ஜாலி. ஒரு தடவை தான் குத்துவாங்க, அதுக்கப்புறம் அப்படியே நிக்கும்.
பாரு, அவன மேல சின்ன பிள்ளைங்களாம் குத்திட்டு போயிட்டாங்க ஆல்ரெடி. அவ்வளோதான் அவ்வளோதான்.
அந்த பக்கம் வா, அந்த பக்கம் வா, ரைட்.
வாடா. ஆ
குத்தி விடு, குத்தி விடு. சேது, என்ன இருக்கு புடி.
அவன் கம் பண்றான் ஓடியா. சரி வா வா. சரி சரி. ஆ அவ்வளோதான் அவ்வளோ.
அவ்வளவுதான் அவ்வளவுதான்
முடிஞ்சு முடிஞ்சு முடிஞ்சு.
என்ன மாமா சிரிப்பா இருக்கா உங்களுக்கு? எப்படி அழுகுறது?
ஆராதியாக ஸ்டாக்ல உட்காந்துருக்கான்.
ஒரு புள்ள அழுதுகிட்டு இருக்கு, எல்லாம் சிரிக்கிறீங்க.
இரு இரு, அவ்வளோதான் முடிஞ்சு.
அவ்வளவுதான்.
இந்தா, இந்தா, அதை அப்ளை பண்ணிடுவாங்க, அவ்வளோதான். கூலிங்காக இருக்கும், உனக்கு எரியாது.
வாவ்,
ம். குளிச்சுட்டு போறா. ஆராதியா எல்லாம் வர்றா.
என்ன நடக்குதுன்னே தெரியாம ஒரு ஆள் மாட்டிருக்கு.
என்னடா பண்றீங்க? இப்பதான்டா ஒருத்தன் மண்டையில இருக்க முடியாது.
இங்க நேரம் ஆரம்பிக்கும். கீழே பிள்ளைகளை போட்டு அமுக்கணும்னு அழுக ஆரம்பிச்சிருவேன். இங்க வந்து தொட்டோடனே ஆரம்பிச்சிருவேன்.
அது பார்த்துக்கிட்டு இருக்குது என்ன சம்பவம் நடக்க போகுதுன்னு.
என்ன பண்ணப்பா? நீ பார்த்தோன்னே தெரியுது, ஒண்ணும் இல்லை.
இது என்ன வேணாமா?
தலையை ஆட்டுது Samy. ஆ, இப்படி ஆட்டுது Samy.
தனக்கு நேர போகும் சம்பவத்தை அறியாமல் ஆராத்யா அவர்கள் அமைதியாக உட்கார்ந்திருக்கிறார்.
காலை மட்டும் கீழே மட்டும் ஊனிடக்கூடாது. ஊனி எந்திரிக்கணும், வேற ஒன்றும் இல்லை.
ஆராத்யா
மணியா சார்.
ஆ, அவ்வளோதான்.
ஜாலி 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 ஜாலி.
சரி சரி, முடிஞ்சுச்சு.
இந்த லாலிபப் லாலிபப் வச்சிருக்கல செல்லம், லாலிபப் வச்சிருக்கல.
சரி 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 சரி.
சரி, ஆ.
ஆ,
அவ்வளவுதான்டா.
முடிஞ்சுச்சு. இப்போ எப்படி இங்கிட்டு எப்படி பண்ண?
அப்படியே இரு, அப்படியே ஆமாம், அப்படியே தலையை மட்டும் திருப்பிங்க.
அப்படியே அவ்வளோ. எங்கிட்ட திரும்பிக்க. ஆ, சரி சரி சரி.
தங்க நகை எங்கிட்டு இருக்கும்? மரம் ஆப்போசிட்டாக இருக்கும். தங்க நகைக்கு வந்து இங்கிட்டு போட்டு வச்சுட்டாரு சாமி.
ஆ, அவ்வளோதான். ஆறு கூட கம்மியா. அவ்வளோதான் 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 அவ்வளோதான். சரி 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 சரி. ஏன்
அந்த காதுக்கு அவளா அழுகலை.
kaadhu குத்தி முடித்ததும் இந்த காப்பரிசி கொடுப்பாங்க. இந்த வழக்கம் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சரி வாங்க, நாம் போய் கோயிலை சுற்றி பார்த்துட்டு வரலாம். கோயிலோட பேக் சைடில் இந்த பாறையோட ஸ்லோப்ஸ்லலாம் இறங்கி ரொம்ப அட்வென்ச்சரஸாக ஃபோட்டோஸ்லாம் எடுத்திருக்கோம். இப்போ நினச்சாலும் சிரிப்பாக இருக்குது. எப்படி இருக்குது வியூன்னு சொல்லுங்கள்.
மழை பெய்ய ஆரம்பிச்சிச்சு.
அங்கே முடிச்சுட்டு பொன்னமராவதியில் ஆதி காலத்து அலங்கார மாளிகையிலேருந்து லெஃப்ட் சைடில் இருக்கிற செந்தில் மெஸ்ஸில் தான் சாப்பிட்லான்னு வந்தோம். செட்டிநாட்டு தொட்டிக்கட்டு வீட்டையே ஒரு ஹோட்டலாக பண்ணியிருந்தாங்க. நான்வெஜ்ஜில் நிறைய வெரைட்டிஸ் இருந்தது. டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருந்தது. மெனு கார்டில் பார்க்கும்போது அந்த டிஷ்ஷோட டேஸ்ட் எப்படி இருக்கும்னு நமக்கு கெஸ் பண்ண தெரியாது இல்லையா? ஸோ இவங்க வந்து ஒரு யூனிக்காக அதை ஃபுல்லாக அந்த ஐட்டம்ஸ் ஃபுல்லாக ஒரு டிஸ்பிளே பண்ணிடுறாங்க.
அம்மா, அந்த சுவிட்சை தட்டி விடுமா?
அக்கா, அது என்னென்ன டிஸ்பிளேல சொல்லிருங்க உங்களுக்கு.
அண்ணே, காடை இருக்குண்ணே, நண்டு இருக்குது, குழம்பு மீன் இருக்குது, ஐர மீன் இருக்குது, நாட்டுக்கோழி, மட்டன் சுக்கா, மட்டன் தலைக்கறி. அண்ணே, ஈரல் இருக்கா? மட்டன் ஈரல். இது இறால் இருக்குது, குடல் இருக்குது, செட்டிநாடு சிக்கன், பெப்பர் சிக்கன் இருக்குது, இது வந்து மட்டன் கோலா இருக்குது. இதை தவிர மீன் வறுவல் மீன் இருக்குது, சிக்கன் 65 இருக்குது, நண்டு லாலிபப் இருக்குது.
பிரியா, என்னென்ன வேணும்னு சொல்லு. பிரணவ், உனக்கு என்ன வேணும்?
ஐர மீன், நண்டு.
ஆ, ஐர மீன்.
ஐர மீன் ரொம்ப வருஷம் கழித்து சாப்பிட்டேன். நண்டும் ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. நான் மோஸ்ட்லி வந்து வீட்டில் பண்ணாத ஐட்டம்ஸ் ஆர்டர் பண்ணியிருந்தேன்.
இறால் சொல்லவே இல்லை. 2 மட்டன், ஒரு பிளெயின் பிரியாணி.
என்னடா, நம்மளுக்கு இவ்வளோதானடா மெமரிஸ். அருத்ரா, என்னப்பா வேணும்? டோராவா? டவருக்கு வட்டாச்சா?
என்ன மக்களே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததா? பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அப்படியே ஷமுஸ் vlog-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். டடா.
சாப்பிட்டுட்டு ஏன் போட நான் சாப்பிட்டேன். நான் வரலைன்னா அப்புறம் ஏதாவது.